श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज के, सद्गुरु साईनाथ महाराज के, सद्गुरु साईनाथ महाराज के।
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். எங்களுடைய ஸ்ரீ சாய்ராம் டூரிஸ்ட் மூலியமாக வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதி சென்னையிலிருந்து ஷீரடிக்கு ரயில் மூலியமாக சாய் பக்தர்களை அழைச்சிட்டு போக போகிறோம். அதே போல் ஷீரடியிலிருந்து அவுரங்காபாத்தில் அமைஞ்சுள்ள புனித கிருஷ்ணேஸ்வர் 12வது ஜோதிலிங்கத்துக்கும் சாய் பக்தர்களை அழைச்சிட்டு போக போகிறோம். அந்த பயணத்துக்கு உண்டான முழு தகவலும் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தரிசனம் பண்ண போகிறீங்க சாய்ராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சாய்ராம். ஓம் சாய்ராம். சாய்ராம், எங்களுடைய ஷீரடி அவுரங்காபாத் ஆன்மீகம் பயணம் பார்த்தீங்கன்னா 6 நாள் கொண்ட ஒரு அற்புதமான ஆன்மீக பயணம். இந்த பயணத்தில் ஒரு நபருக்கு 9500 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். இந்த 9500 ரூபாவில் என்னென்ன கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு தெளிவாக நான் சொல்கிறேன் சாய்ராம். இந்த 9500 ரூபாவில் பார்த்தீங்கன்னா சென்னையிலிருந்து பூனா வரையும் ஒரு ஸ்லீப்பர் கிளாஸ் கொண்ட ட்ரெயினில் ரிசர்வேஷன் பண்ணி கொடுக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா பூனாலேருந்து ஷீரடிக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லீப்பர் கிளாஸ் கொண்டு ட்ரெயினில் ரிசர்வேஷன் பண்ணி கொடுப்போம். அதே போல் ரிட்டன் பார்த்தீங்கன்னா பூனாலேருந்து சென்னை வரத்துக்கு ஸ்லீப்பர் கிளாஸில் ரிசர்வேஷன். நீங்கள் ஷீரடியில் 3 நாட்கள் தங்கலாம். இந்த 3 நாட்களும் 2 பேருக்கு ஒரு ரூம் விதமான 2 ஸ்டார் ஏசி வசதி கொண்ட ரூம் வந்து உங்களுக்கு கொடுப்போம். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த 6 நாட்கள்லையும் உங்களுக்கு தரமான தமிழ்நாடு உணவுகள் 3 வேளையும் கிடைக்கும். அதாவது சென்னையிலிருந்து ஷீரடிக்கு போகிறதுக்கும் அதே போல் ஷீரடியில் இருக்கும்போதும் மறுபடியும் ஷீரடியிலிருந்து சென்னை வர வரையும் உங்களுக்கு தரமான தமிழ்நாடு உணவுகளும் ஒவ்வொரு நாளும் 3 வேளைக்கும் நாங்கள் வந்து கொடுப்போம் சாய்ராம். சாய்ராம், எங்களுடைய ஷீரடி அவுரங்காபாத் ஆன்மீக பயணத்தில் நீங்கள் ஏசியில் வரணும், ட்ரெயினில் ஏசியில் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு நபருக்கு 13,000 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னை டு பூனா வரையும் தேர்ட் ஏசி அமைச்சு கொடுக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா பூனாலேருந்து ஷீரடிக்கு இன்னொரு ரயிலில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஏசி அமைச்சு கொடுக்க போகிறோம். ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூனாலேருந்து சென்னை வரையும் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஏசியில் நம்ம ரிசர்வேஷன் பண்ணி கொடுப்போம். மற்றபடி ரூம் எல்லாமே 2 ஸ்டார் ஹோட்டலில் தரமான ஏசி ரூம் தான். 3 வேளை தரமான தமிழ்நாடு உணவு வந்து கொடுப்போம் சாய்ராம். சாய்ராம், ஷீரடியில் தங்குற நம்ம 3 நாட்கள்லுமே பாபாவுடைய தரிசனம் குறைஞ்சது ஒரு 4லிருந்து 5 முறையாவது நம்ம பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு முறை பேடு தரிசனம் நம்ம கொடுத்துருவோம். அதே போல் பார்த்தீங்கன்னா ஷிரடியில் இருந்து கோபர்கான் சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட முக்கியமான திருத்தலங்கள் எல்லாமே இருக்குது. அதுவும் இந்த பயணத்தில் நம்ம காண்பிக்கப்படும். அது போக ஷிரடிக்குள்ளேயே பாபா ஒரு குறிப்பிட்ட 5 வீட்டில் பிச்செடுப்பார். அந்த வீடு எல்லாமே இதில் கவர் ஆகும் சைரம். அதே போல் அவுரங்காபாத்தில் 12வது ஜோதிலிங்கமான கிருஷ்ணேஸ்வர் ஜோதிலிங்கம், அதே போல் பத்ர மாருதி டெம்பிள், மினி தாஜ்மஹால், எல்லோரா, இது எல்லாமே இந்த பயணத்தில் உள்ளடங்கும் சைரம். சைரம், இப்போ இந்த பயணத்துடைய முழு தகவலும் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் சைரம். சைரம், வருகின்ற ஆகஸ்ட் 27ஆம் தேதி சென்னை எழும்பூரிலிருந்து காலையில் 6:25க்கு நம்ம ரயில் மூலம் பூனா நோக்கி போகும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வண்டி ரேணிகுண்டாக்கு காலையில் 9:30க்கு வரும். 9:30 ரேணிகுண்டா நம்ம ட்ரெயின் அடைஞ்ச உடனே காலை உணவு நம்ம கூட்டு வர சாய் பக்தர்களுக்கு எல்லாருக்குமே நம்ம கொடுப்போம். இந்த உணவு எல்லாமே வெளி ஹோட்டலில் தமிழ்நாடு ஹோட்டல் மூலம் ஆர்டர் பண்ணி தான் நம்ம சாய் பக்தர்களுக்கு தரமாக கொடுக்குறோம். இந்த உணவு பார்த்தீங்கன்னா காலையில் 4 இட்லி, வடை, சட்னி, சாம்பார் சொல்லிட்டு அனைத்து சாய் பக்தர்களுக்குமே இந்த காலை உணவு நம்ம ரேணிகுண்டால கொடுப்போம். சைரம் இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் பார்த்தீங்கன்னா குட்டி ரயில் நிலையத்துக்கு மத்தியானம் கரெக்டாக ஒரு 1:15 மணி வாக்கில் வரும். இந்த டைமில் நம்ம மத்தியான உணவு வந்து குட்டி ரயில் நிலையத்தில் ஆர்டர் பண்ணுவோம். இந்த உணவும் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி அங்கே குட்டியில் இருக்கார். அவங்க வந்து வீட்டில் இருந்து ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு தமிழ்நாடு உணவு தான் நம்ம கொடுப்போம். இந்த சாப்பாடு வந்து ஒரு ஆள் வந்து திருப்தியாக தாராளமாகவும் சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சாப்பாடு நல்ல குவாலிட்டியும் ரொம்ப அருமையாக இருக்கும் சாப்பாடு. ஏன்னா ரயில் பயணத்தில் அதுவும் ஷிரடிக்கு போகிற பக்தர்கள் பார்த்தீங்கன்னா உணவு கிடைக்குமா எதிர்பார்ப்பாங்க. நம்ம தரமான உணவாக தமிழ்நாடு உணவாக நம்ம 3 வேளையும் கொடுக்குறோம். இதனைத் தொடர்ந்து நம்ம ட்ரெயின் அன்னைக்கு ஈவினிங் 7 மணிக்கு வாடி ரயில் நிலையத்துக்கு போகும். வாடி ரயில் நிலையத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கு 4 சப்பாத்தி தக்காளி கிரேவியோட நைட்டு டின்னர் கொடுப்போம். இதுவும் வந்து நமக்கு தெரிஞ்ச இன்னொரு தம்பி ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க மூலியமாக தான் ஹோம் மேக் ஃபுட்டு தான் இது எல்லாமே நம்ம கொடுக்குறோம். சாப்பாடு பொறுத்த மட்டும் நீங்கள் எந்தவித கவலைப்பட வேண்டியது அவசியமே இல்லை. ஏன்னா சாப்பாடுகள் எல்லாமே வெளியாளுகள் மூலியம் தான் செஞ்சு நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். ரயிலில் வந்து IRCTC மூலயமா நம்ம ஆர்டர் பண்ணுறது கிடையாது. ஏன்னா ஃபுட்டு எல்லாமே தரமாக இருக்கிறதால நம்ம சாய் பக்தர்கள் எல்லாமே நல்லா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அன்று இரவு கரெக்டாக 2 மணிக்கு பூனா வந்து இறங்கிடுவோம். பூனாவில் நமக்கு 1 மணி நேரம் பிரேக் ஜேர்னி இருக்கும். இந்த 1 மணி நேரத்துக்கு அப்புறம் மீண்டும் நம்ம பூனால இருந்து ஷிரடியை நோக்கி புறப்படுவோம். காலையில் கரெக்டாக பார்த்தீங்கன்னா பூனால நமக்கு 3:35க்கு ஷிரடிக்கு போகிற ட்ரெயின் வரும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மறுபடியும் 3:40க்கு பூனா ரயில் நிலையத்திலேருந்து புறப்படும். இந்த வண்டி 3:40க்கு அதிகாலை பூனாலிருந்து புறப்பட்டதுன்னா கரெக்டாக அந்த 20ஆம் தேதி காலையில் நம்ம 8:40க்கு ஷிரடி சாய்நகரை வந்து நம்ம சென்றடைவோம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 6 மணி நேரம் பயணத்துக்கு அப்புறமா நம்ம காலையில் 8:40க்கு ஷிரடி சாய்நகர் ரயில் நிலையத்துக்கு நம்ம வந்து அடைவோம். இந்த ஷிரடி சாய்நகர் ரயில் நிலையத்திலிருந்து நமக்கு ரூமு பார்த்தீங்கன்னா, அதாவது சாய்பாபா சமாதி மந்திர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் இருக்குது. இங்கே பாபாவுடைய புகைப்படம் இருக்கும். பாபாவுக்கு நன்றி தெரிவித்து ஷிரடி மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்க வண்டியில் நம்ம நேரடியாக நம்ம ரூமுக்கு போக போகிறோம். நம்ம ரூமு பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் ஹோட்டல் தான் கொடுக்குறோம். தரமான ஏசி ரூம் தான் கொடுக்குறோம். இதனைத் தொடர்ந்து அன்று மதியம் லஞ்சுக்கு அப்புறம் பாபாவுடைய தரிசனம் நம்ம பார்க்க போகிறோம். ஷிரடியில் நம்ம 3 நாட்கள் தங்குவோம். 3 இரவுகள் நம்ம ஷிரடியில் இருப்போம். இந்த 3 நாட்களுமே நம்ம பாபாவுடைய தரிசனம் குறைஞ்சது 6 முறையாவது நம்ம பார்ப்போம். பாபாவுடைய தரிசனம் முடிஞ்ச பிறகு பாபாவுடைய புனிதமான குருஸ்தான், பாபா அமர்ந்த வேப்ப மரத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மியூசியம், பாபா வாழும் காலகட்டத்தில் பல அரிய பொக்கிஷங்கள் அவர் பயன்படுத்தியிருப்பார். அவர் பயன்படுத்தின எல்லா பொருட்களுமே இந்த மியூசியத்தில் போய் நம்ம பார்க்க போகிறோம். இதனைத் தொடர்ந்து பாபா ஷிரடியில் 60 வருஷம் தோரகமாய் எனப்படும் மசூதியில் பாபா வாழ்ந்தார். பாபா வாழ்ந்த இந்த புனிதமான மசூதியில் பல அற்புதங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த மசூதியும் நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். இந்த மசூதியை பார்த்துட்ட பிறகு பாபாவுடைய சாவடி, இந்த சாவடியில தான் பாபாவுடைய பல்லாக்கு வாரம் ஒரு முறை நடைபெறும். இந்த சாவடியை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். சாவடி தரிசனம் முடித்த பிறகு அப்துல் பாபா காட்டேஜை நம்ம போய் வணங்குவோம். சரி, இந்த அப்துல் பாபா காட்டேஜில் பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ஆஜி அப்துல் பாபா தங்கியிருந்த இடம். அதே போல் பாபாவுடைய முக்கியமான சில பொருட்கள் எல்லாமே உள்ளடக்கிய இந்த அப்துல் பாபா காட்டேஜை போயிட்டு நம்ம தொடர்ந்து ஷிரடியில் வணங்குவோம். இந்த அப்துல் பாபா காட்டேஜை வணங்கிட்ட பிறகு ஷிரடியுடைய எல்லைக்கல் நம்ம தொட்டு வணங்குவோம். ஷிரடிக்கு போனால் கண்டிப்பாக இந்த எல்லைக்கல்லை நம்ம தொட்டு வணங்கணும். இந்த ஷிரடியுடைய எல்லைக்கல் தரிசனம் முடித்த பிறகு ஷிரடியில் அமைஞ்சிருக்க புனிதமான அனுமன் டெம்பிளை பார்ப்போம். இந்த அனுமன் டெம்பிள் ஷிரடியுடைய முக்கியமான ஒரு கோயில். இந்த அனுமன் கோயிலை தரிசனம் பண்ணிட்ட பிறகு நம்ம பார்த்தீங்கன்னா பாபாவுடைய புனித பாதம் வந்து ஷிரடியில் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இந்த பாபாவுடைய புனிதமான பாதத்தை வந்து ஷிரடியில் நம்ம தொட்டு வணங்கி தரிசனம் பண்ணுவோம். அதன் பிறகு சுயம்பு விட்டல் ஆலயத்துக்கு நம்ம போவோம். இங்கு சுயம்பு விட்டல் ருக்மணி ஆலயத்துக்கு போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷிரடியில் அமைஞ்சுள்ள நரசிம்மர் கோயிலுக்கு போவோம். இந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா சாவடிக்கு ரைட் சைடில் இந்த கோயில் இருக்குது. இங்கே போயிட்டு நரசிம்ம பெருமாளை நம்ம வணங்கிட்டு தொடர்ந்து பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் ராமச்சந்திர தாதா பாட்டீல் வீடை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் லேட் பாயாஜி அப்பாக்கோட் பாட்டீலை வீட்டை போய் தரிசனம் பண்ணுவோம். அடுத்து பாபாவுக்கு உணவு கொடுத்த பைசாபாய் அம்மா வீடை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். பைசாபாய் அம்மா வீடு தரிசனம் பண்ண பிறகு பாபா லட்சுமிபாய் ஷிண்டேக்கு 9 நாணயங்கள் கொடுப்பாங்க. லட்சுமிபாய் ஷிண்டேல் வாழ்ந்த புனிதமான வீடு இந்த பழமையான வீடை போயிட்டு தொடர்ந்து தரிசனம் பண்ணுவோம். லட்சுமிபாய் ஷிண்டேல் வீடு தரிசனம் பண்ண பிறகு பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் மகல்சாபதியை போயிட்டு நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து அடுத்து பாபாவுடைய இன்னொரு பக்தர் ஷியாமா வீடை போயிட்டு தரிசனம் பண்ணுவோம். இதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பாபா கொடுத்த 9 நாணயங்கள் லட்சுமிபாய் ஷிண்டேலுக்கு இந்த 9 நாணயங்கள் தரிசனம். தொடர்ந்து சிவனேசன் சுவாமிகளுடைய தரிசனம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரூகி கிட்ட இருக்கு. தொடர்ந்து ரூகியில் அமைஞ்சுள்ள சிவசாய் மந்திருக்கு நம்ம போக போறோம். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயில். பாபா ஷிரடியில் 60 ஆண்டுகள் வாழும் பொழுது ஷிரடியிலிருந்து தன்னுடைய வாழ்நாளில் 3 இடத்துக்கு தான் பாபா பயணம் பண்ணியிருக்காரு. குறிப்பாக சொன்னால் ஷிரடியிலிருந்து நிம்காவ், ரகத்தா, ரூகி. பாபா மூன்றாவது பயணம் பண்ண இந்த ரூகி வில்லேஜில் அமைஞ்சிருக்க சிவசாய் மந்திர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில். பாபா ஷிரடியில் இருக்க நேரம் போக இங்கு வந்து இங்க இருக்க பக்தர்களை வந்து அந்த காலத்தில் பாபா ஆசீர்வாதம் பண்ணுவார். இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சிவனும் சாயும் சேர்ந்து ஒரே ரூபமாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த கோயில். இந்த கோயிலுக்கு வெளியில் ஒரு கிணறு இருக்கும். இப்போ நம்ம இந்த கோயிலுக்கு வெளியில் அவுட்டரில் வரோம். இந்த கோயிலுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல தான் பாபா தௌத்தி பண்ணார். அவர் குடல்லாம் அலசி காயப்பட்ட இடம். இதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கோபுரகானில் அமைஞ்சுள்ள புனித ஜனார்த்தன சுவாமிகள் திருக்கோயிலுக்கு நம்ம போக போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் புனித ஜனார்த்தன சுவாமிகளுடைய திருக்கோயில். இந்த ஜனார்த்தன சுவாமிகள் தரிசனம் முடிஞ்ச பிறகு கோபுரகானில் அமைஞ்சுள்ள புனித காசி விஸ்வநாதர் ஆலயத்தை நம்ம போய் தரிசனம் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்கறது பார்த்தீங்கன்னா காசி விஸ்வநாதருடைய திருரூபத்தை நீங்கள் பார்க்குறீங்க. தொடர்ந்து கோபுரகானில் அமைஞ்சுள்ள நம்ம முருகப்பெருமான் காட்சி கொடுத்த குரு சுக்கராச்சர் ஆலயத்துக்கு போக போகிறோம். இந்த கோயில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் சேரம். இதனைத் தொடர்ந்து கோபுரகானில் அமைஞ்சுள்ள பாபா தபபூமி ஆலயத்துக்கு போக போகிறோம். பாபா உபாசினி மகாராஜாவை இந்த கோயிலுக்கு அமைச்சு 3 நாட்கள் தவம் பண்ண சொன்னார். அப்படிப்பட்ட புனிதமான ஆலயத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து அடுத்த நாள் ஷிரடியிலிருந்து நம்ம அவுரங்காபாத்துக்கு போவோம். அவுரங்காபாத்தில் வந்து 12வது ஜோதிலிங்கம் கிரீனேஸ்வர் ஜோதிலிங்கத்தை நம்ம தரிசனம் பண்ணுவோம். அன்று மதியம் அஜந்தா எல்லோரா கிட்ட மத்தியானம் தரமான தமிழ்நாடு உணவு கொடுக்கப்படும். இந்த உணவில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், ரசம், மோர், கூட்டு, பொரியல், அப்பளம், ஊறுகாய் உட்பட நல்ல தரமான தமிழ்நாடு உணவு வந்து நம்ம கொடுக்கப்படும். இந்த உணவு வந்து அன்லிமிட்டெட் உணவு தான். நீங்கள் எவ்வளோ வேணால் கேட்டு சாப்பிடலாம். தொடர்ந்து உணவுகளை நம்ம கொடுத்துட்ருப்போம். அஜந்தா எல்லோர் கிட்ட தான் நம்ம மத்தியான உணவு கொடுப்போம். கிட்டத்தட்ட உணவு சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நமக்கு டைம் இருக்கும். சாய் பக்தர்கள் எல்லாமே இந்த உணவு சாப்பிட்டு முடித்த பிறகு பார்த்தீங்கன்னா இதுக்கு பக்கத்திலேயே நம்ம என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்க வேண்டியது இருக்கும். இந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸும் நீங்கள் கொடுக்குற அந்த பேக்கேஜ்லேயே டோட்டலாக நம்ம சேர்ந்து வந்துடும். சரி, மத்தியானம் லஞ்சு முடித்த பிறகு அப்படியே நம்ம என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எடுப்போம். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எடுத்துகிட்டு நேராக அஜந்தா எல்லோரா குகைக்குள்ளே போவோம். இந்த குகைக்குள்ளே போயிட்டு அஜந்தா எல்லோராவை நம்ம தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு பத்ர மாருதி அனுமன் கோயிலை வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். அனுமானை தரிசனம் பண்ண முடித்த பிறகு வெளியில் வந்து அப்படியே அங்கே சனீஸ்வரன் பகவான் இருப்பார். அங்கே நல்லெண்ணெய் எல்லாமே கொடுப்பாங்க. நல்லெண்ணெய் நீங்கள் வாங்கி அங்கே சனீஸ்வரன் பகவானுக்கு நீங்கள் செலுத்திடலாம். இதனைத் தொடர்ந்து அங்கிருந்து புறப்பட்டு மினி தாஜ்மஹால் தரிசனம் பண்ணுவோம். இந்த மினி தாஜ்மஹாலில் கண்டிப்பாக நம்ம ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த இடத்துல இருப்போம். இதனைத் தொடர்ந்து அடுத்த நாள் ஷிரடியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பஞ்சமுக விஷ்ணு கணபதி ஆலயத்துக்கு போய் தரிசனம் பண்ணுவோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷிரடியுடைய எல்லை கோயில் கண்டோபா கோயிலும் நம்ம தரிசனம் பண்ணுவோம். அதற்கப்புறமா ஷிரடியில் இருக்கிற அந்த 3 நாட்களில் ஏதாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு வேலை போயிட்டு பாபாவுடைய பிரசாதாலயத்தில் நம்ம உணவு வந்து சாப்பிடுவோம். பாபாவுடைய பிரசாதாலய உணவு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு உணவு. ஷிரடிக்கு போகிற எல்லா சாய் பக்தர்களுமே கண்டிப்பாக தயவு செஞ்சு இந்த பிரசாதாலயத்துக்கு போங்க. ஏன்னா நிறைய பக்தர்கள் என்னாண்ட கேட்டுகிட்டே தான் இருக்காங்க, பிரசாதாலயத்துக்கு கூட்டு போங்க. நாங்கள் தொடர்ந்து பிரசாதாலயத்துக்கு கூட்டிட்டு தான் போயிட்டு இருக்கோம். பிரசாதாலயத்தில் போயிட்டு பாபாவுடைய இந்த அற்புதமான மத்தியான உணவை சாப்பிட்டுட்டு தொடர்ந்து அடுத்த நாள், அதாவது நாலாவது நாள் பார்த்தீங்கன்னா மீண்டும் காலையில் பாபாவுடைய தரிசனம் நம்ம அற்புதமாக பார்ப்போம். பாபாவுடைய தரிசனம் பார்த்துட்டு துவாரகமாயி சாவடி எல்லாம் முடிச்சுட்டு நேராக நம்ம ரூமுக்கு வந்துடும். ரூமில் பார்த்தீங்கன்னா காலையில் தரமான தமிழ்நாடு உணவு காலையில் கொடுப்போம். காலையில் இந்த உணவு சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறமா பர்ச்சேசிங்லாம் முடிச்சுட்டு மத்தியானம் ரூமை வெக்கேட் பண்ணுவோம். அப்படி வெக்கேட் பண்ண பிறகு 1 o'clock நம்ம ரூமுக்கிட்டேயே மத்தியானம் நம்மளுக்கு தமிழ்நாடு உணவு கொடுப்போம். இந்த உணவில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், மோர், ஊறுகாய், தண்ணீர் பாட்டிலுடன் மத்தியானம் சாப்பாடு கொடுப்போம். சாப்பாடு வந்து அன்லிமிட்டெட் தான், நீங்கள் எவ்வளோ வேணால் சாப்பிட்டுக்கலாம். சைரம், இந்த மத்தியான உணவு ஆகஸ்ட் 31 ஞாயிற்றுக்கிழமை நம்ம கொடுப்போம். இந்த உணவு சாப்பிட்ட பிறகு நம்ம ஷிரடியிலிருந்து பூனா நோக்கி நம்ம வாகனம் மூலியமாக நம்ம புறப்படுவோம். சைரம், கரெக்டாக ஆகஸ்ட் 31 மாலை கரெக்டாக ஒரு 4 மணி வாக்கில் நம்ம ஷிரடியிலிருந்து புறப்பட்டுருவோம். நம்ம பார்த்திங்கன்னா நேராக பூனா நோக்கி போகிறோம். பூனாக்கு நம்ம வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணியிருப்போம். இந்த வண்டியில் நம்ம பூனா வரையும் போயிட்டு பூனாலேருந்து சென்னைக்கு ட்ரெயின். சென்னைக்கு பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி அதிகாலை செப்டம்பர் 1ஆம் தேதி காலையில் கரெக்டாக 2:45க்கு பூனா ரயில் நிலையத்திலேருந்து நம்ம சென்னை நோக்கி போகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பூனா வரையும் நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் நம்ம போயிட்டுருக்கோம். சைரம், கரெக்டாக செப்டம்பர் 1ஆம் தேதி கரெக்டாக அதிகாலை நம்ம பார்த்தீங்கன்னா பூனா ரயில் நிலையத்துக்கு 1 மணிக்கு வந்துடும். நமக்கு ட்ரெயின் டைமிங் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2:45க்கு அதிகாலை 1ஆம் தேதி செப்டம்பர் 1 2:45 நம்ம அதிகாலை ஏறிட்டோம்னா அதே செப்டம்பர் 1ஆம் தேதி இரவு 10:15க்கு சென்னை எழும்பூருக்கு நம்மளுடைய மும்பை மெயில் வந்து சேரும். சைரம், வண்டி பார்த்தீங்கன்னா காலையில் கரெக்டாக 9:30 மணிக்கு கர்நாடகா மாநிலத்தில் வாடி என்ற ரயில் நிலையத்துக்கு சரியாக காலை 9:40க்கு நம்ம வண்டி வந்து அரைவல் ஆகும் சாய்ராம். அப்படி 9:40க்கு நம்ம வண்டி வந்த பிறகு காலையில் உணவு பார்த்திங்கன்னா, அதாவது காலையில் உணவு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி நம்ம வாடி ரயில் நிலையத்தில் கொடுப்போம். இந்த உணவு பார்த்திங்கன்னா 5 இட்லி தக்காளி தொக்கு வரும். இது எல்லாமே தமிழ் ஆட்கள் ரயில் நிலையத்துக்கு வெளியிலிருந்து, அதாவது வீட்டில் இருந்து தயார் பண்ணி தான் நமக்கு கொடுக்குறாங்க. சைரம், இந்த உணவுகள் எல்லாமே நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாரி தரமான உணவுகள் தான் நம்ம கொடுப்போம். இதனைத் தொடர்ந்து நம்ம ட்ரெயின் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி மத்தியானம் 1:40க்கு ஆந்திராவில் குண்டக்கல் என்ற ஒரு ரயில் நிலையத்துக்கு நம்ம ரயில் ரீச் ஆகும். இங்கு பார்த்தீங்கன்னா மத்தியானம் நம்ம லஞ்ச் ஆர்டர் பண்ணியிருப்போம். இங்கேயும் லஞ்சு பார்த்தீங்கன்னா வெளியிலிருந்து தமிழாட்கள் செய்கிறது தான் நம்ம கொண்டு வந்து நம்ம சாய் பக்தர்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா ரயில் பயணத்தில் கண்டிப்பாக ஒரு தரமான ஃபுட்டு கொடுத்தோன்னா சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க சந்தோஷப்பட்டால் நானும் கண்டிப்பாக சந்தோஷப்படுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா மத்தியானம் நம்ம தமிழ்நாடு ஃபுட்டு நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். கரெக்டாக நம்ம சீட்டுக்கு கரெக்டாக வந்துடும். சரி, நமக்கு பார்த்தீங்கன்னா மத்தியானம் தக்காளி சாதம், அதே போல் தயிர் பச்சடி, அப்பளம் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆள் தாராளமாகவும் நல்லாவும் சாப்பிடலாம். அந்த அளவுக்கு சாப்பாடு வந்து ஃபுல்லாகவும் இருக்கும். சாப்பாடு வந்து குறைவு இல்லாமல் நிறையாவும் இருக்கும் சைரம். இந்த சாப்பாடு எல்லாமே தமிழ் ஆட்கள் கொண்டு வர ஒரு பாரம்பரியமான தமிழ்நாடு உணவுகள் தான் நம்ம ரயில் பயணத்தில், ஷிரடி ரயில் பயணத்தில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே சாப்பிட்றத நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த உணவுகள் சாப்பிட்ட பிறகு நம்ம ரயில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்ம பயணம் பண்ணணும். அப்படியே பயணம் பண்ணி அன்று இரவு செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை கரெக்டாக நம்ம ட்ரெயின் பார்த்திங்கன்னா ரேணிகுண்டா ரயில் நிலையத்துக்கு ஈவினிங் கரெக்டாக 7:20க்கு நம்ம வண்டி அரைவல் ஆகும் செய்கிறோம். இந்த ரேணிகுண்டா ரயில் நிலையத்தில் அரைவல் ஆன பிறகு நம்ம பார்த்திங்கன்னா நைட் டிஃபன் இந்த ரேணிகுண்டா ரயில் நிலையத்தில் தான் நம்ம ஆர்டர் பண்ணுவோம். நைட் டிஃபன் பார்த்திங்கன்னா குறிப்பாக உங்களுக்கு 4 விதமான தோசைகள் நம்ம ட்ராவலில் கொடுக்கறது வழக்கம். ஒன்று பொடி தோசை, இன்னொன்று பார்த்திங்கன்னா நெய் தோசை, அதே போல் பார்த்திங்கன்னா இன்னொன்று வந்து மசால் தோசை, இன்னொன்று கார தோசை சொல்லிட்டு
4 விதமான தோசைகள்
தமிழ்நாடு முறைப்படி பாரம்பரியமான ஹோட்டலிருந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வர சாய் பக்தர்கள் நம்ம கொடுக்குறோம். இப்போ நம்மளுக்கு உண்டான பார்சலும் நம்ம ஏற்ற போகிறோம். இந்த சரி, நைட் டிஃபன் பார்த்தீங்கன்னா 4 விதமான தோசை சொன்னேன். ஒன்று வந்து பொடி தோசை, இன்னொன்று ஆனியன் தோசை, இன்னொன்று வந்து மசால் தோசை, இன்னொன்று வந்து ஒரு நெய் தோசை சொல்லிட்டு 4 தோசை கொடுத்துருக்காங்க. அதே போல் சட்னி வந்து கார சட்னி, இன்னொன்று தேங்காய் சட்னி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்பார் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே தமிழ்நாடு ஹோட்டல் சார்ந்த மூலியமாக தான் நமக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. எதுவுமே ஸ்டேஷனுக்குள்ளே வாங்குற உணவுகள் இல்லை, எல்லாமே வெளியில், அதாவது ஸ்டேஷன்லேருந்து வெளியில் நம்ம தமிழ் ஆட்கள் செய்கிற அந்த பாரம்பரியமான உணவுகள் தான் நம்ம ரயில் பயணத்தில் கொடுத்துட்ருக்கோம். இதனைத் தொடர்ந்து நம்ம வண்டி ரேணிகுண்டாலேருந்து அப்படியே கரெக்டாக 7:30 மணிக்கு மூவ் ஆகிடும் நைட்டு, அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதி கரெக்டாக நைட்டு 9:20க்கு நம்ம ரயில் பார்த்திங்கன்னா பெரம்பூர் ரயில் நிலையத்துக்கு ஷார்ப்பாக வரும். பெரும்பாலும் சாய் பக்தர்கள் பார்த்திங்கன்னா பெரம்பூர்லேயே இறங்கிடுவாங்க. ஒரு சிலர் தென் மாவட்டத்திலேருந்து வர பக்தர்கள் மட்டுமே எக்மோர் போவாங்க. அப்படி நம்ம பெரம்பூரில் நம்ம பயணத்தை வந்து க்ளோஸ் பண்ணுவோம். சைரம், நீங்களும் எங்களுடைய பயணத்தில் கலந்துக்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா எங்களுடைய நம்பர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தவறாமல் எங்களுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமான ஷிரடி சாய்பாபா. அல்லா மாலிக்.